ஜாம்பியாவின் வரலாறு ஒரு மண்டையோட்டிலிருந்து ஆரம்பிக்கிறது. பதினேழு ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று வடக்கு ஜாம்பியாவில் உள்ள கப்வே புரோக்கன் ஹில் சுரங்கத்தில் சுவிஸ் சுரங்கத் தொழிலாளியான டாம் ஜ்விக்லார் என்பவரால் ஒரு மண்டையோடு கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இது புரோக்கன் ஹில்லில் உள்ள ஒரு மருத்துவரால் பரிசோதிக்கப்பட்டது. அவர் அதை அறிவியல் முக்கியத்துவம் வாய்ந்த புதை படிவமாக அங்கீகரித்தார். பல மாதங்களுக்குப் பிறகு ரொடீசியா புரோக்கன் ஹில் மைன் நிறுவனம் அதை லண்டனில் உள்ள பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்திற்கு நன்கொடையாக அளித்தது. அங்கு இது பழங்கால ஆராய்ச்சியாளர் ஆர்தர் ஸ்மித் உட்வர்ட் என்பவரால் பரிசோதிக்கப்பட்டு ஒரு புதிய இனத்தைச் சேர்ந்தது என அடையாளம் காணப்பட்டது. பின்னர் ஹோமோ ரொடீசியன்ஸ் என அடையாளம் காணப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தில் ஸ்மித்சோனியன் நிறுவனம் இது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மற்றும் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தையதாக இருக்கலாம் என்று கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபதில் வெளியிடப்பட்ட புதிய ஆய்வு இதன் வயதை மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரம் முதல் இரண்டு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்டதாக இருக்கலாம் என்று மதிப்பிட்டது. கலம்போ அருவிக்கு அருகிலுள்ள பழங்கால கருவிகள் காலம் முப்பத்தி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் என ரேடியோ கார்பன் முறையால் தேதியிடப்பட்டுள்ளன. தற்கால ஜாம்பியாவில் கிபி முன்னூறாம் ஆண்டு வரை கொய்சான் மற்றும் பட்வா மக்கள் வசித்ததாக கூறப்படுகிறது. முதலில் ஆப்பிரிக்காவின் மேற்கிலும் மத்தியிலும் வாழ்ந்த பாண்டு மக்கள் ஏறக்குறைய நான்காயிரம் முதல் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கண்டத்தின் பெரும் பகுதிக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக விரிவடையத் தொடங்கினர். இந்த நிகழ்வு பாண்டு விரிவாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இது வரலாற்றில் மிகப்பெரிய மனித இடம்பெயர்வுகளில் ஒன்றாகும்.
ஆப்பிரிக்காவின் பல பகுதிகளுக்கு இரும்பு வேலை செய்யும் தொழில்நுட்பத்தை முதன் முதலில் கொண்டு வந்தவர்கள் பாண்டு என்று நம்பப்படுகிறது. ஆயிரத்து நானூற்று எண்பதில் பிரீ குலத்தைச் சேர்ந்த கலோங்கா என்பவரால் மராவி பேரரசு நிறுவப்பட்டது. கிரேட் ஜிம்பாப்வேயின் இளவரசர்களில் ஒருவரான நியாட்சிம்பா முட்டோட்டா முட்டபா என்ற புதிய பேரரசை உருவாக்கினார். போர்த்துகீசியர்களின் இருப்பு ரோஸ்வி பேரரசை நிறுவுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. ரோஸ்வியின் ஆட்சியாளர் சங்கமிரே டோம்போ தென் மத்திய ஆப்பிரிக்காவின் வரலாற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவரானார். அவரது தலைமையின் கீழ் ரோஸ்வி போர்த்துகீசியர்களை தோற்கடித்து ஜாம்பேசி ஆற்றங்கரையில் இருந்த வர்த்தக நிலையங்களிலிருந்து அவர்களை வெளியேற்றியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் Zambia பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் வந்தது. Zambia பிரிட்டிஷ் தென்னாப்பிரிக்க நிறுவனத்தின் ஆலோசனையுடன் லண்டனிலிருந்து நியமிக்கப்பட்ட நிர்வாகத்தால் நிர்வகிக்கப்பட்டது. இருபத்தி நான்கு அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கில் Zambia பிரிட்டிஷாரிடமிருந்து சுதந்திரம் அடைந்தது. கென்னத் கவுண்டா தொடக்க ஜனாதிபதி ஆனார். கவுண்டாவின் சோசலிச ஐக்கிய தேசிய சுதந்திர கட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று வரை அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டது. ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் கவுண்டாவுக்கு எதிரான கலவரங்கள் தீவிரமடைந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற்ற போராட்டத்தின் போது பல எதிர்ப்பாளர்கள் ஆட்சியாளர்களால் கொல்லப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் ஒரு சதி முயற்சியிலிருந்து தப்பிய கவுண்டா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் பல கட்சி ஜனநாயகத்தை மீண்டும் நிறுவ ஒப்புக்கொண்டார். பல கட்சி தேர்தல்களைத் தொடர்ந்து கவுண்டா பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். Zambia பல கட்சிகள் கொண்ட நாடாக மாறியதால் பல அமைதியான அதிகார மாற்றங்களை அனுபவித்தது. இது சமூக பொருளாதார வளர்ச்சி மற்றும் அரசாங்க பரவலாக்கத்தின் காலகட்டத்தை நோக்கி நகரத் தொடங்கியது.